புதையலை வேகமாக எடுத்துட்டு இந்த இடத்த விட்டு வேகமாக பார்த்து போகணுமாப்பா. இல்லைன்னா இந்த கிளவி அதை பண்ணு இதை பண்ணு போட்டு நம்ம கொலையாக கொள்ளுது.
அடே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஏன்டா வேலை பார்க்காம என்னடா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க? அப்புறம் என்னத்தடா யோசிச்சுக்கிட்டு இருக்க? வேலையை பாடுறான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆச்சி, இன்னும் நான் என்னென்ன வேலை செய்யணும் வைக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அடே இதில் என்னடா யோசிக்க வேண்டியது இருக்கு? வேலையை சட்டுப்புட்டுன்னு வேகமா முடிடா. அடுத்து இன்னும் நிறைய வேலை இருக்குடா, வேகமா பாடுறா.
சரியாச்சி, வேகமாக பார்த்து வேலையை முடிக்கிறேன். இன்னமும் என்னென்ன வேலைனா வச்சிருக்குன்னு தெரியல இந்த கிழவி. சரி கொஞ்ச நாள் தானே, புதையல் கிடைக்கிற வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு இருக்க வேண்டியதே. அப்போவே என் ஃப்ரெண்டெல்லாம் சொன்னேன், வேணாண்டா இன்ஜினியர்னா படிக்காதடா, கடைசியில் நீ சாணி தாண்டா அல்லன்னு சொன்னேன். நான் எங்கே கேட்டேன்? நான் தான் பெருமையாக பேத்தினேன், I am studying engineer studying இன்ஜினியர்னு சொல்லி. கடைசியில் பாரு சாணி அள்ளுற நிலமை தான் வந்துச்சு. சரி என்னம்மா நாத்தமா நாறுது இந்த மாடு, என்ன என்னத்தை தின்னுச்சுன்னு தெரியல, ஏதாவது குப்பை குப்பை தின்னு இருக்குமோ இந்த நாத்தம் நாறுது. இந்த அல்லன சாணியனை எங்கே தூக்கி போடணும்னு தெரியலையே, என்ன பண்ணுறது?
அப்பப்பப்பா, இந்த மாட்டை புடிச்சு பாலை கறக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போயிருதுப்பா.
இந்த சாணியை கிளவிட்ட போய் எங்கே தூக்கி போடுன்னு கேட்டால் அது என்ன சொல்லும், ஊர் இலையில பார்த்து போடுன்னு சொல்லும். அது இருக்கும் பார்த்தா பல மைல் தூரம் இருக்கும். அவ்வளோ தூரம் போய் நடந்து கிடந்து பார்த்து தூக்கி போட முடியுமா? பேசாம பக்கத்தில் வேணா தூக்கி போட்டுருவோம்.
கிழவி தொல்லை தாங்க முடியல. ஐயோ, ஏன் சாணியை விட்டு அடிச்சிருக்கு? எப்பதாலும் இங்கிட்டு எல்லாத்தையும் தூக்கி தூக்கி போடும் போல. இந்த கிழவிய நான் தான் போய் பார்க்கணும். பால் வேற சாணியா போச்சு. அவளை போய் என்ன கேக்குறேன்.
ஆச்சி நீங்கள் சொன்ன எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிட்டே ஆச்சி. இப்போ கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்காச்சு, கொஞ்சம் லைட்டாக வேணா தூங்கிறேன் ஆச்சி. அப்புறம் தூங்கி எந்திரிச்சு பழைய சோறு சாப்பிட்டுட்டு அப்புறம் நீங்கள் என்ன வேலை சொல்றீங்களோ அதை அப்படியே செஞ்சிரே ஆச்சி.
அடே நீ என்னடா சாணி தாண்டா அள்ளி போட்ட, அதுக்குள்ளே என்னடா டயர்ட் ஆயிட்டேங்கிற? ஏன்டா டேய் வேலையை பாடுறா. போய் த்ரிஷா இருக்குல்ல, அதை கூட்டிகிட்டு போய் மேய்ச்சலுக்கு போய் விட்றேன். அடுத்து நயன்தாரா கூட்டிகிட்டு போ, அடுத்து சிம்ரனை கூட்டிட்டு போடா. அதுக்குள்ளேயும் வேணா தூங்க போகிறேன் வைக்க போகிறேங்கிறேன், பழைய சோறு சாப்பிடுங்கிறேன். வேலையை பாடுற முதல்ல.
மாடு மேய்ச்சலுக்கா? சரி அதையும் பண்ணிடுவோம். சரி ஆச்சி எனக்கு ஒரு டவுட்டு, மூணு மாட்டையும் ஒன்றா சேர்த்து பார்த்து மேய்ச்சல் கூட்டு போகிறேன், அதானே ஒரு ஒரு மாடாக கூட்டு போக சொல்கிறீங்க?
அடே அது ஏன்டா கேட்குறேன்? த்ரிஷா, நயன்தாரா, சிம்ரன் இந்த மூணையும் சேர்த்து கூட்டிட்டு போனா வச்சுக்கவே ஒருத்தனுக்கு ஒருத்தன் பார்த்தா அடிச்சுக்கிட்டு பட்டிக்கிட்டு கிடக்குங்கடா. அதனால தான் நான் சொல்கிறேன் தனித்தனியாக பார்த்து கூட்டிகிட்டு போடா. நான் எதுக்கு சொல்கிறேன் புரிஞ்சுக்கடா, நான் சொன்னதை முதல்ல செய்யடா.
ஆச்சி தயவு செய்து இனிமேலாவது இந்த த்ரீசா நயன்தாரா சிம்ரன் சொல்லி இந்த மாட்டுக்கு பேர் வைக்கிறது நிப்பாட்டி தொலை ஆச்சி. என்னால் கேட்க முடியல ஆச்சி, ஒரே எரிச்சலாக இருக்கு.
அடே நான் எங்கடா அந்த மாட்டுக்கு நான் இந்த மாதிரி நான் பேர் வச்சேன்? என் வீட்டுக்காரன் சொட்டச்சவன் தாண்டா எல்லா பேரும் வச்சேன்.
எல்லாமே இந்த கிழவி பண்ண வேலை தானே? ஏயா கிழவா, இந்த வயசுல உனக்கு தேவையாது? இரியா, உன்னைய சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது உன்னை வச்சு செய்யறானாம்னு பாரு.
வாங்கடி வந்து உட்காருங்கடி. என்னடி நேற்று நான் உங்களை எங்கேயுமே பார்க்கவே முடியல, எங்கடி போய் தொலைஞ்சிங்க?
ஆச்சி உங்களுக்கு தெரியாதா? இந்த நம்ம இந்த முருகன் கோயில்ல 3 வேளை சோறு போட்டாங்க ஆச்சி. வீட்டுல நேத்து ஒண்ணும் சமைக்கல வைக்கல, அங்கதான் முழு நைட்டு ஃபுல்லா அங்கதான் கிடந்தோம். நைட்டு தான் ஆச்சு, 8 மணி தான் ஆச்சு வீட்டுக்கே போனோம். இந்த சுதாவும் அங்கதான் இருந்துச்சு, வள்ளி அங்கதான் இருந்துச்சு. உங்களை வீட்டுல பார்த்த ஆளையே காணோமே, எங்க போனீங்க நீங்க?
அடி பாவிகளா, ஒரு வார்த்தை சொன்னீங்களாடி? சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேனடி. நேற்று படுக்க சும்மா இல்லாமல் நான் படுக்க ஏதோ வத்த குழம்பு பார்த்து செஞ்சேடி. அதை சாப்பிட்டு என் புருஷனுக்கு சேரவே இல்லடி. ஓயாம பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு கிடந்தாண்டி. என்ன பண்ணுறது? அப்புறமேட்டு என் புருஷன் போட்டு கொலையாக கொண்டுட்டாண்டி. நீ சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டு தான் எனக்கு இப்படி ஆகிப்போச்சு, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உடனே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் சொல்லி என்னை போட்டு போனா படிச்சுட்டாண்டி. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் உங்களோட சேர்த்து வந்திருப்பேனடி.
ஐயய்ய, இந்த தாத்தா இந்த மாதிரியா பேசுறாரு, இவரோட கூத்தா இருக்குது. அப்புறம் சரியாச்சு. இது யாரு புதுசா யாரோ ஒரு பையன் வந்திருக்கேன், அவன் யாரு? தூர சொந்தமா உங்களுக்கு? ஆச்சி விருந்தாளியா வந்தல போய் சாணி விட்டுட்டு இருக்கீங்க, பாவம், ஏன் இப்படி பண்றீங்க?
அடியே அவன் ஒன்றும் விருந்தாளி ஒன்றும் இல்லடி, அவன் ஒரு அனாதடி. அவனே சாப்பிடாம இல்லாமல் மயக்க போட்டு கீழே கிடந்தாண்டி. நான் தாண்டி வீட்டில் இருக்கிற பழைய சோறை கொடுத்தேன். பழைய சோறை சாப்பிட்டுட்டு நானே இந்த வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை பார்த்துட்டு அப்புறமேட்டு உங்களுக்கு சாப்பிட்டதுக்கு ரூபா நான் கொடுத்துட்டு போகிறேன்னு சொன்னேன். சரி, ஏதோ ஒரு சாப்பிட்டதுக்கு ரூபா கொடுத்துட்டு போகிறேன் வேற சொல்கிறேன். நமக்கு வேலைக்கு வர ஆள் வேற வேணும், சம்பளமே இல்லாமல் ஒரு ஆள் வேறு சிக்கிட்டானேன்னு சொல்லிட்டு நானும் சரின்னு சொல்லிட்டேன்டி.
இந்த காலத்துல இப்படி ஒரு பையனாச்சு, எல்லா வேலையுமா செய்யறேன்னு சொல்றீங்க? நானும் தான் வீட்டுல 3 இருக்கு, ஒரு வேலை பார்க்க மாட்டேங்காச்சு. நல்லா ஜாலியா இருங்க ஒரு வாரத்துக்கு நீங்களாவது.
அடியே அங்கே பாருடி, லட்சுமி வந்துக்கிட்டு இருக்காடி. என்னடி இவ சாணி என்னடி தலையில தலை போட்டு வந்திருக்கா? எவனா ஊத்தின்னு சொல்லியிருப்பானோ சாணி எடுத்து தலையில போட்டால் நல்லா முடி வளரும்னு சொல்லி. என்னடி இவ்வளோ மாதிரி ஆளுந்தா என்னடி நாடு நடி உருப்பிடுமாடி? சரி கரும, சாணி அள்ளி வேற தலையில போட்டு வந்திருக்காளே இவளா என்னத்த நான் சொல்றது?
ஆமாச்சி, அந்த கிறுக்கு லட்சுமி தானே, அவ முடி ஊதா கலர்ல இருக்கனால என்னென்னவோ பண்ணிக்கிட்டு திரிஞ்சாச்சி. இதுக்கு நான் சொல்லியிருப்பேன் அவங்கள சாணி அப்புன்னு, அதனால இந்த பண்ணிட்டு திரிகிறா போல. இந்த வரட்டு நான் என்ன ஏதுன்னு கேக்குறேன் ஆச்சி. அட லட்சுமி அக்கா, என்ன சாணியை தூக்கி மண்டையை தூக்கி தடவி வச்சிருக்க? அறிவில்லையா உனக்கு? இந்த நாத்த நான் அதை போய் தலையில தடவி வச்சுக்கிட்டு இருக்க. ஏ சுதா, எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சு போச்சு? நான் என் வீட்டு மாட்டு கொட்டையில பால் கறந்துட்டு இருக்கேன். இந்த கிழவி சாணியை தூக்கி என் மேல அள்ளி போட்டுச்சு, பால் எல்லாம் சாணியா போச்சு. இதுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? எப்ப பார்த்தாலும் களி ஊத்துற தண்ணி என் வீட்டு சைடு விடுறது, இப்ப ஓவரா போயிருக்குது. இந்த கிழவிய என்ன பண்ற பாரு இன்னைக்கு.
அடியே நான் எங்கடி சாணி அள்ளி உன் மண்டையில போட்டேன்? வேற எவனாவது ஒருத்தன் சாணி அள்ளி போட்டுருப்பாண்டி. என்னை எதுக்கடி சண்டைக்கு இழுத்துக்கிட்டே இருக்க?
ஓ வீட்டு சைடுல தான் என் மண்டையில சாணி வந்து விழுந்துச்சு. அப்புறம் என் பால் ஃபுல்லா கெட்டு போச்சு. அதுக்கு நஷ்ட ஈடா 5000 ரூபாய் கொடுத்துரு. அப்புறம் எப்படி இந்த சாணி என் மண்டையில விழுந்துச்சு அதே போல உன் மண்டையில சாணி எரியாம போக மாட்டேன்.
ஐயோ, இந்த புதுசாக ஒருத்தன் வேலைக்கு வந்தானே அவன் தான் இந்த வேலையை எல்லாத்தையும் பார்த்து விட்டுருப்பானோ? அட பாவி, நல்ல வசமாக மாட்டி விட்டு போயிட்டானே இவட்ட. ஐயோ இவ இருக்காளே, இவ வருது சரியான கோவக்காரி. கோவத்தில் என்ன பண்ணுவா எது பண்ணுவா எனக்கே தெரியாது. அடியே என்ன அடே பண்ணுறது? ஊர் வாயை கூட அடைக்கலாம், இவன் வாயை அடைக்க முடியாது. என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியலையே. சுமதியை வச்சு தான் நம்ம இதுலேருந்து எஸ்கேப் ஆகணும். அடியே சுமதியை பார்த்துக்கிட்டே இருக்கேடி, என்னை எப்படியாவது பார்த்து காப்பாத்துடி. அவன் பிடிச்ச கண்ணே போட்டு அந்த அடி அடிக்கிறாடி. இன்னும் யானை அடிச்சா தாங்குவேனாடி? பானு கூட பார்த்து காசெல்லாம் கொடுத்துட்டாடி. என்னை எப்படியாவது காப்பாற்றி இருப்போம் சுமதி. நீ உடனே நான் சுமதி மலை போல நம்பி இருக்கேன்.
என்ன ஆச்சி, நீ அந்த கூட்டிட்டு வந்தா என்னத்தையோ பண்ணி விட்டியான்னு நினைக்கிறேன். அதான் இவ வந்து இப்படி ஆட்டமா ஆடிக்கிட்டு இருக்கா. ஐயோ சரி ஆச்சி, என்னத்தையா சொல்லி அவளை அனுப்ப பாக்குறேன். அடியே லட்சுமி, அவங்க பால் கூட காசு கொடுத்துறேன்னு சொல்லிடுறாங்க. அவங்கள விடுடி, வயசானவங்கடி பாவண்டி. சரி வா, நம்ம ஊர் ஆத்துல தண்ணி ஓடுதாங்க, கரமா மண்ணு கிடக்குடி, அதை வச்சு நல்லா தலையில தடவி தடவி அந்த சாணியெல்லாம் எடுத்து விட்டுறேன்டி. நானும் சுதாவும் சேர்ந்து வாடி போவோம், அவங்கள போய் வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்கடி. அட அங்கிட்டு போ சுமதி, இந்த இது எனக்கும் அந்த கிழவிக்குள்ள பிரச்சனை. நீ நடுவுல வந்தேன்னு வச்சுக்கோ, கடைசியா உன் தலையில சாணி அள்ளி போட்டு விட்டுருவேன். பேசாம போயிரு அங்கிட்டு நீ. கிழவி, நீ இன்னைக்கு செத்த.
அடியே, இவன் சொல்றத பார்த்தா உண்மையிலே சாணி அள்ளி போடா போக மாட்டா அப்படி இருக்கடி. அடியே, அவளை பிடிச்சிக்கடி, நான் ஓட்டமா ஓடி போயிரேன்டி.
அடியே கிழவி, இந்த சாணி எரிஞ்சு உன் தலையில இருக்க அந்த சாணியோட அழகை நான் பார்க்காம விட மாட்டேன். நான் ஓடவா செய்யறேன், இரு இரு துரத்திட்டு வரேன் நானு. ஒரு தடவை மன்னிச்சு விடுக்கா, பாவங்க ஆச்சி. நீங்க யாரு என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அது தலையில சாணி அள்ளி கொட்டாம விடவே மாட்டேன். இந்த வரேன் கிழவி, வந்துகிட்டே இருக்கேன். என்னமா இடிச்சது போதுதா. சுமதி அக்கா, எனக்கு இந்த வம்பே வேணவே வேணாம். நான் பேசாம என் வீட்டு பக்கம் போறேன். இங்க பாருங்க, பாதி சாணியை மடுல தூக்கி போட்டு போயிட்டாக்கா. அடியே சுதா, இவ பந்து மாதிரி ஒவ்வொரு ஆள் மேல சாணியை தூக்கி மேல தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காடி. நானும் வீட்டு பக்கம் போறேடி. சாயங்காலம் வந்து பாப்பண்டி ஆச்சி எப்படி இருக்குன்னு. வாடி போயிருவோம் நம்ம.
ஐயா, இவன் என்ன விடாம நம்மளை துரத்திக்கிட்டு இருக்காங்க, ஓட கூட முடியலையே. ஐயா, என்ன பண்றது?
ஏ கிழவி, இங்கே நிக்கிற, இந்தா நீ வாங்கிக்க. கிழவி மிஸ் ஆகிட்டே இருக்கு, இரு வந்துகிட்டே இருக்கேன் பின்னாடியே.
இன்னைக்கு நைட்டே பார்த்து புதையல எடுக்கிற வழியை பார்க்கணும். அதை விட்டு விட்டு நான் மடக்க சாணி அளவும் மாடை மேய்க்கவும் பார்த்து இருந்துக்கிட்டு இருக்கேன். என்னத்த நான் சொல்றது?
அடியே கிழவி, நீ ஊரை விட்டு ஓடி வந்தாலும் உன்னை துரத்தி உன் மேல சாணி அடிக்காம விட மாட்டேன்டி. இரு வந்துகிட்டே இருக்கேன் பாரு.
அடிப்பாய், 10 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டாண்டி, இன்னுமே என்னை விட மாட்டாளே, துரத்திக்கிட்டே இருக்காளே.
ஆச்சி என்ன ஆச்சி இந்த வழியை ஜாக்கிங் தான் போய்கிட்டு இருக்கீங்க?
டேய், சாணி அள்ளி எங்கடா தூக்கி போட்ட?
ஆச்சி சாணி தானே, சாணி எல்லாத்தையும் அள்ளுனேன். அள்ளிட்டு எங்கே போடணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். உங்களையும் ஒரு வார்த்தை கேட்கலான்னு தான் பார்த்தேன். சரி எதுக்கு உங்களை பார்த்து கேட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு நானே பார்த்து பக்கத்து வீட்டில் பார்த்து தூக்கி போட்டேன் ஆச்சி.
அடியே கிழவி, இந்த வந்துட்டேன்டி, பக்கத்துல வந்துட்டேன்டி.
ஐயா, இவ வேற வந்துட்டாளே, இவ வேற விடாம துரத்துனாலே. அடே வீட்டுக்கு வாடா, உன்னை விளக்காந்த கொண்டே சாத்துனேன்டா.
ஆச்சி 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 நில்லுங்க ஆச்சி, என்ன நடந்துச்சு சொல்லுங்க ஆச்சி.
அடியே கிழவி, ஓடிக்கிட்டே இருக்காதடி. வயசான காலத்துல நீ இப்படி ஓடுறியடி, எனக்கு வேற கால் வலிக்குதுடி.
ஏக்கா ஏக்கா நில்லுங்க நில்லுங்க, என்னக்கா உன் தலையில சாணியா கிடக்கு? எதுக்கு அந்த ஆச்சியை வேற விடாம துரத்திக்கிட்டு இருக்க?
ஒண்ணுல தம்பி, நான் ஆச்சி வீடு பக்கம் தான் ஏவிட்டு இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து என் தலையில சாணி அள்ளி கொட்டிருச்சு, அதான் அவளை துரத்தி போய்கிட்டு இருக்கேன் நானு.
ஏக்கா அப்படியாக்கா? ஏக்கா விடாதக்கா, அதை வேமா பார்த்து துரத்திக்கிட்டு அது மேல சாணி அடிக்காம விடாதக்கா.
தம்பி சரி தம்பி, சாணி அடிக்காம இன்னைக்கு நான் விடாதாவே இல்ல தம்பி.
இப்பதான் தெரியுது கிளவி எதுக்கு நம்மளை திட்டுச்சுன்னு சொல்லி. இருந்தாலும் இந்த சாணியால இவ்வளவு தூரம் பிரச்சனையாக கொஞ்சம் கூட நினைக்கல. எப்படியோப்பா நம்ம தலை தப்பிச்சிச்சு, ஆச்சி தலை இனிமேல் சாணிதான்.
அடே காலையில மணி 11 ஆச்சுடா, இப்படி காலை பப்பர் பேன் தூங்கிட்டு இருக்கேன், வேமா எந்திரிடா.
என்ன ஆச்சி சொல்றீங்க, விடிஞ்சிருச்சா?
அடே தூங்கு முடிஞ்சு போயிடே, மணியை பாருடா, 11 ஆச்சுடா.
நேத்து இந்த கிளவி வாங்கின வேலையில அசந்து போய் அப்படியே தூங்கிட்டேனே. இன்னைக்காவது தூங்காம இல்லாம புதையல எப்படியாவது எடுத்துடணும்டா. இன்னைக்கு கண்டிப்பா தூங்கவே கூடாது.
அடே என் புருஷன் சொட்ட தலையும் குழம்பு இல்லாம திங்கவே மாட்டான்டா. அதனால 2 வீடு தள்ளி சுமதி வீடு இருக்குல்லடா, அவட்ட போய் அந்த குழம்பு மட்டும் நான் கேட்டேன்னு சொல்லி வாங்கிட்டு வாடா.
ஆச்சி என்ன ஆச்சி, என்னைய போய் குழம்புனா வாங்க சொல்றேன்? எனக்குன்னா முன்ன பின்ன குழம்பு வாங்கினா பழக்கம் இல்லை ஆச்சி.
அடே குழம்பு வாங்கினா பழக்கடா, அப்பதான்டா உனக்கு நாளை உதவியா இருக்கும்டா. ஏதாவது சமைக்கணும் சமைக்க சமைக்க தேவையில்லடா. பக்கத்து வீட்டில் அடிக்கடி குழம்பு வாங்கினா அவங்களும் நமக்காகவே குழம்புனா ரெடி பண்ணி வச்சிருவாங்கடா. நீ நான் சொல்றேன் கேளு, 2 வீடு தள்ளி சுமதி வீடு இருக்கு, நீ போய் ஆச்சி குழம்பு கட்டாங்கட்டா உடனே கண்ணை மட்டும் கொடுத்துருவாங்கடா.
சரி ஆச்சி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். இந்த வீடா அந்த வீடான்னு தெரியல. நான் படுக்க யாராவது வீட்டுக்கு போய் திருடேன்னு சொல்லி அடிச்சிருவாங்க வேற, பயமா வேற இருக்கு. இந்த கிழவி சும்மா இருக்குதா? இந்த கிழவி தொல்லை வேற தாங்க முடியல. நேற்று ராத்திரியே தூங்காம கொள்ளாம புதையலை எடுத்தோமா வச்சோமா கிளம்புனோமா இல்லாம இப்படி அசந்து நான் தூங்கிட்டேனே. என்னை நான் என்னத்தை தான் சொல்றேன்? நான் தான் செவத்துல போய் நங்கு நங்கு நங்குன்னு முட்டணும். என்னத்தை நான் சொல்ல? இப்படின்னா நான் உருப்பிட்ட மாதிரி தான். இன்னைக்கு ராத்திரி என்ன இருந்தாலும் சரி தூங்கவே கூடாதா சாமி. இந்த குண்டக்கா தான் அன்னைக்கு ஆச்சிட்ட வந்து பேசிட்டு இருந்துச்சு. ஒருவேளை இந்த அக்கா பேரு தான் சுமதியா இருக்குமோ? சரி சரி, இந்த அக்காட்ட போய் வேணா குழம்பு கேட்போம், ஆச்சி கேட்டாங்கன்னு சொல்லி. ஏக்கா ஏக்கா சுமதி அக்கா, ஏக்கா சுமதி அக்கா.
யாருப்பா நீ? என் பேரை வேற கரெக்டா சொல்றியே, யாரு நீ?
ஏக்கா, நேற்று கூட நீங்க ஆச்சி கூட பேசிட்டு இருக்கும்போது கூட நான் கூட ஆச்சியோட மாடை கூட மேய்க்க போனேன் இல்லக்கா, மறந்துட்டீங்களா?
ஆமாமா, ஆச்சி நேத்து ஒரு பையனை பத்தி சொன்னாங்க, அந்த பையன் நீ தானா? ஆ சரிப்பா சரிப்பா, என்னப்பா வேணும்?
ஏக்கா ஆச்சி எனக்கா குழம்பு கேட்டாங்கக்கா, அதான் சத்த பார்த்து கொடுங்கக்கா.
அச்சோ, இன்னும் நான் குழம்பு வைக்கலப்பா தம்பி, நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்து வைக்கலான்னு இருக்கேன்.
அப்படியாக்கா? இன்னைக்காவது குழம்பு ஊற்றி சாப்பிடலான்னு நினைச்சேன்க்கா. சரி விடுங்க, இன்னைக்கும் பழைய சோறுதே.
தம்பி நீ ரொம்ப வருத்தப்படுற போல. வேணா ஒண்ணு பண்ணு, நம்ம தெரு முக்கு இருக்குல்ல, அங்க ரேஷன் கடை இருக்குது, அங்க போய் கொஞ்ச நேரம் வரிசை நின்னுப்பா. நான் அதுக்குள்ளே குழம்பு வச்சுட்டு வந்துடுறேன். அப்புறம் அக்கா வந்துடும், எல்லாத்தையும் கொண்டுட்டு நீ அப்புறம் குழம்பு கொண்டு ஆச்சிட்ட கொண்டு கொடுத்துரு, சரியா?
குழம்பு வாங்கலாம்னு சொல்லி இந்த அக்கா வீட்டுக்கு வந்தா இந்த அக்கா ஒரு வேலையை சொல்லுதப்பா. என்னத்த நான் சொல்றது?
என்னப்பா தம்பி யோசிச்சுக்கிட்டே இருக்க?
அது ஒன்றும் இல்லைக்கா. சரிக்கா, நான் வேணா பார்த்து எனக்கு வரிசையில் நிற்கிறேன்க்கா, நீங்கள் வேகமா வந்துடுங்கக்கா. ஏக்கா கொஞ்சம் குழம்பு வைக்கும் போது எனக்கும் சேர்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குழம்பு வச்சு கொடுக்கா.
ஆ சரிப்பா சரிப்பா, வச்சுட்டா போச்சுப்பா. சரிப்பா, இந்த பையக்குள்ள காடு கீடு எல்லாம் போட்டு வச்சிருக்கேன், நீ போய் வேகமா போய் வரிசையில் நில்லுப்பா, வந்துருவேன் நான் உடனே.
என்னக்கா மணி 12 ஆச்சு, இன்னுமா ரேஷன் கடை திறக்கல?
என்னானே தெரியலப்பா, அந்த கடையில திடீர் திடீர்னு ஆபீசர் மாத்திக்கிட்டே இருக்காங்க.
ஏக்கா உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணுக்கா. ஏக்கா நீங்கள் பார்க்க சும்மா கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கீங்கக்கா.
அப்படியா தம்பி, அப்படியா இருக்கேன். ஆ சரி தம்பி, நீ வேணா என் பின்னாடி நிக்கிய, ஏன் சிரமப்பட்டு அங்கிட்டு போய் நிக்கிற?
ஏமா உன்னைய பார்த்தா கீர்த்தி சுரேஷ் மாதிரியா இருக்க நீ? நல்லா கோபேசல மாதிரி இருக்கமா நீ? சும்மா எவனா சொல்றான்னு சொல்லிக்கிட்டு ஆளை நடு நிக்க வச்சுட்டு வேலையெல்லாம் வச்சுக்காதம்மா. நீ வேணா போய் பின்னாடி போய் நில்லுமா.
யாராவது புகழ்ந்து பேசினா ஒரு சில பேத்துக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அக்கா உங்களுக்கு என்னக்கா குறைச்சல்? நீங்களும் பார்க்க சும்மா நயன்தாரா மாதிரி இருக்கீங்கக்கா.
இந்த மாதிரி பிட்டு போடுற வேலையை என்கிட்ட வச்சுக்காத, போய் பின்னாடி போய் நில்லு.
தம்பி, உனக்கு முன்னாடி 10 பேர் வருவாங்க. அவன் பார்த்தா பல்லு விளக்க போகிறேன், பாத்ரூம் போகிறேன், சாப்பிட போகிறேன்னு சொல்லி போயிட்டாங்க. அவங்க வந்தால் மட்டும் இடத்த மட்டும் விட்டுருப்பா.
என்னது 10 பேரா? எனக்கு முன்னாடியே 10 பேர் இருக்காங்களா? கிழிஞ்சது. சரி வந்தா இடத்த விட்டு வந்தாதா.
ஏமா மணி 12:30 போகுது, இன்னும் அந்த ரேஷன் கடைக்காரன் வரல.
பாட்டி, ரேஷன் கடையில இருக்கவன் அடிக்கடி சரக்க மாத்தி மாத்திக்கிட்டு இருக்கேனா, அதனால ஆளை மாத்துறாங்க. அதனாலதான் இவ்வளவு லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நானு.
பாட்டியம்மா நீ எதுக்கு பாட்டியம்மா இங்கே வந்த? பேசா வீட்டில் சீரியல் பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே. இங்கே வந்துட்டு ஏதாவது சொல்லி கிளி பார்த்து டென்ஷன் ஆகி மயக்க போட்டு கீழே விழுந்துடாத. பார்த்து ஏதாவது ஓரத்தில் பார்த்து உட்காரு.
அதுவே சுதா, அவன் சொல்றது கரெக்டு தாண்டி. நான் இங்க உட்காந்துருக்கேன், நீ என் பக்கத்துல உட்காரு அப்படியே.
நம்ம மட்டும் கால் கடுக்க வரிசை நிற்கிறோங்க. இவன் பாருங்க முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க, கூப்பிடுங்க.
புடிச்சோக்கா, ஏ புடிச்சோக்கா, இங்கே வாயா, பின்னால போய் நில்லையா? எங்களை பார்த்தா மனுஷனா தெரியல, வா.
ஏப்பா தம்பி, நானே வயசான காலத்தில் கால் கடுக்க நிற்கிறேன், நீ இப்படி முன்னாடி போகலாமாப்பா? வாப்பா பின்னால் வாப்பா. அம்மா வாசலை இப்படி மறைச்சு உட்காந்துருக்கேம்மா, தள்ளுமா, நான் உள்ளே போகணும்.
அப்பா, எத்தனை பேர் கட்டுக்கிட்டே இருக்காங்க, காது கேட்காத மாதிரி நீ பாட்டுல வந்துகிட்டே இருக்கா. போய் பின்னாடி போய் நிக்கிற வழியை பாருப்பா, முன்னாடி முந்துக்கிட்டு வரையன்.
அண்ணே உங்களை பார்க்க படித்த பையன் மாதிரி இருக்கீங்க, எதுக்குன்னே இந்த பிரச்சனை? வாங்கண்ணே பின்னால் போய் நிற்போம். சொன்னா கேளுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, நான் முன்னாடி போனாதான் எனக்கு வேலை ஓடும். சொன்னா கேளுங்க.
யார் வந்தாலும் வேலை ஓடும், பேசாம பின்னால போய் நில்லையா. வந்துட்டியா?
சார் சார் வேகமா வாங்க சார், வந்து என்ட்ரியே போட ஆரம்பிங்க சார். இப்பயே மணி 12:30 ஆக போகுது.
இங்கே பாருங்க, இவங்க பாரு விடவே மாட்டாங்க. ஏய் இந்த கடைக்கு நான் தான் புதுசாக வந்த ஆஃபீஸர், நான் வேகமா போய் போனா தான் நீங்கள் சரக்கு வாங்க முடியும், தள்ளுங்க. ஓ அப்படியா சார், சாரி சார். எல்லா பேருமே வரிசையில் நின்றவொடனே நீங்களும் வரிசையில் தான் நிற்காம முன்னாடி போயிட்டீங்கன்னு நினச்சிட்டேன் சார். சாரி சார், வேகமாக பார்த்து சரக்கு போடுங்க சார், வீட்டுக்கு வேற போகணும். அம்மா தள்ளுமா, வழியை மனுஷன் நீ எப்படி உட்காந்து கிடக்குற, தள்ளு தள்ளு, வேகமாக போகணும் நான் உள்ள.
காலையில் 11 மணிக்கு இவன் குழம்பு வாங்க அமுச்சு விட்டா இவனை இன்னும் ஆளை காண. இவன் ஒரு வேளை கோச்சிட்டு ஊர் ஊர் போயிட்டானான்னு தெரியல. சரி நம்மளே போய் குழம்பு வாங்கிடுவோம்.
குந்தாணி இருக்கே, கடைக்கு நீ முன்னாடி போப்பா, நான் வந்து என்னப்பா குழம்பு வச்சுட்டு பின்னால் வர்றேன்னு சொல்லிச்சு. கடைசி வரைக்கும் ஆளவே காணோம். குழம்பு வைக்க இவ்வளோ நேரம் ஆகுது.
ஏ என்னையா நீ ஏதோ பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருக்க, வேமா காடக்குடியா என்ட்ரி போடுறதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், இந்தாங்க சார் கார்டு.
ஏயா ரேஷன் கார்டை குடியா, ஆதார் கார்டை வச்சு நான் என்ன பண்ணேன்? முதல்ல ரேஷன் கார்டை முதல்ல கொடு.
ஐய, அந்த குந்தாணி வந்து ரேஷன் கார்டுக்கு பதிலாக ஆதார் கார்டை கொடுத்து விட்டுருக்கு. ஐயோ சரி சரிங்க சார், நான் வேகமா போய் ஆதார் கார்டை பார்த்து இந்த ரேஷன் கார்டை பார்த்து எடுத்துட்டு வந்துடுறேன் சார். ஏக்கா ஏக்கா, என்ன அந்த குந்தாணி என்ன இவ்வளோ கற்று கத்துறேன் ஆளவே காண. சரி வீட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணுதுன்னு போய் பார்ப்போம்.
சூப்பர்.
நீ பாவி குந்தாணி, என்னைய நல்லா ரேஷன் கடை நிற்க வச்சுட்டு இது பாரு நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கு பாரு. ஏக்கா சுமதி ஏக்கா எந்திரிக்கா, ஏக்கா எந்திரிக்கிறியா இல்லையா?
ஐயோ, நம்ம தூங்குறத வேற பாத்துட்டியானே, என்ன தேயா சொல்லி நழுப்புவான். தம்பி, எல்லா சரக்கு வாங்கிட்டியாப்பா? குடுப்பா, பைய குடுப்பா.
ஏக்கா நீ நல்ல ஆளுக்கா, என்னைய மட்டும் ரேஷன் கடை நிற்க வச்சுட்டு நீ நல்லா இங்கே நல்லா தூங்கிட்டு இருக்க கொரட்டை விட்டு. பத்தாவதுக்கு வேற ரேஷன் கார்டுக்கு பதில் நீ எனக்கு ஆதார் கார்டு வேற வச்சிருக்க. அவன் வந்து எனக்கு கடைக்காரன் வந்து அவன் சரக்கு ஒன்றும் போட மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஐயய்யே, ரேஷன் கார்டுக்கு பதிலா ஆதார் கார்டையா வச்சு தொலைந்தேன். ஐயோ, மாட்டி வச்சு தொலைஞ்சிருப்பேன்பா. சரிப்பா, இந்தாப்பா ரேஷன் கார்டு கொடுக்குறப்ப கொஞ்சம் போட்டு வாங்கிட்டு வாப்பா.
ஏக்கா ஆளை கொடுக்க, நீனே பார்த்து ரேஷன் கார்டில் பார்த்து வாங்கிக்க. நான் வந்து எனக்கு குழம்பு வாங்க தான் வந்தேன், சத்த பார்த்து குழம்பு மட்டும் பார்த்து கூட நான் கிளம்புறேன்.
ஏய், ஆச்சி குழம்பு அவங்களே வாங்கிட்டு போயிட்டாங்க. நீ வேணா போய் ரேஷன் கடையில எனக்கு பொருள் வாங்கி கொடுப்பா.
ஏக்கா ரேஷன் கடை சரியான கூட்டங்க்கா, அவன் பார்த்து என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன். நானும் படாத பாடு பட்டுட்டேன். நீனே பார்த்து ரேஷன் கடையில் பார்த்து வாங்கிக்க. அதான் ஆட்சியாக இருந்தா என்ன குழம்பு வாங்கிட்டு போயிடுச்சு, நான் வந்து எனக்கா போயிட்டு வரேன்.
தம்பி, என்னப்பா பட்டுன்னு இப்படி சொல்ற? கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு போயேன்.
ஆனால் போக்க, உனக்கு ஒரு வேலையே இல்லை. என்னைய வந்து என்ன கடைக்கு போச்சு போயிட்டு நீ நல்லா தூங்கினாலும் தூங்கிடுவேன். நான் போயிட்டு வரேங்க.
வாடா, காலையில் குழம்பு வாங்க வெளியே போனவன் பொழுது சாஞ்சு தான் வந்திருக்க. நான் கூட நீ அப்படியே போயிட்டேன்னு நினச்சிட்டேன்டா.
அதை ஏன் ஆச்சி கேட்குறீங்க? அதெல்லாம் ஒரு பெரிய கதை ஆச்சு. ஆச்சி அதை அப்புறம் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப இப்போ பசிக்குதாச்சு. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஒன்றும் சாப்பிடல. பார்த்து ஏதாவது சாப்பாடு இருந்தால் பார்த்து போடுங்க ஆச்சி. சாப்பிட்டு வேகமாக படுத்து தூங்குனா ஆச்சி.
அடே குழம்பு வச்சதையும் முடிச்சோன்னே காலி பண்ணிட்டான்டா. உள்ள பழைய சோறு தான் இருக்கு, வேணா வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட்டுக்க போ.
சரியாச்சி, பசிக்குது. எது சாப்பிட்டா என்ன, வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். நான் வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட்டுக்கிறேன் ஆச்சி.
டேய் எனக்கு வேற தூக்கம் வேற வருதுடா, நான் உள்ளே போய் தூங்குறேன்டா. நீ வேகமா சாப்பிட்டு வந்து வேகமா பார்த்து தூங்குடா.
சரியாச்சி, உங்களை தூக்கம் வந்தால் போய் தூங்குங்க. நான் வேணா உங்கள் வீட்டை வெளியே பார்த்துக்கிறேன் நல்லபடியா.
ஓயாம பழைய சோறா வச்சு வச்சு எனக்கு நல்லா தூக்கு தூக்கமாக வருது. இன்னைக்குன்னா எதுவுமே சாப்பிடாம இல்லாமல் புதையல் எடுத்துட்டு போகிற வேலையை பார்க்கணும். இந்த மேப்பில் கிழக்கு பக்கம் பார்த்து தான் தோண்டணும்னு சொல்லி போட்டிருக்கு. சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு. அப்போனா இதுதான் கிழக்கு பார்த்தது. அப்போனா இங்கே தோண்டினா தான் அந்த புதையல் கிடைக்கும் போல இருக்கு. சரி, இங்கேயே பார்த்து நம்ம தோண்ட ஆரம்பிச்சிட வேண்டியதேன். உடனே முருகா, ஞான வண்டிதா எம்பெருமானே, நல்லபடியாக புதையலை தோண்டி நான் நல்லா கோடீஸ்வரனா ஆகணுமாப்பா. அதுக்கு நீ தான்ப்பா உதவி புரியணும். எவ்வளோ நேரமாக தோன்றான், குழி தோண்டிக்கிட்டே இருக்கு. இன்னும் புதையல் வந்த பாடு இல்லை. சரி தோண்டுவோம், சளைக்காமல் தோண்டினா தான் நமக்கு புதையல் கிடைக்கும். ஐயோ, இந்த கிழவனார் வேறு எந்த நேரம் பார்த்து வந்துட்டானே, இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ, கையுங்காலமாக மாட்டிக்கிட்டோமே. என்ன அது பெருசு என்ன, அது பாடுக்கா வருது, அது பாடுக்கா போகுது. ஒருவேளை தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கும் போல இருக்கு. அதனால நம்ம தப்பிச்சோமாப்பா சாமி. இனி யாரும் கிளவி மட்டும் இருந்துச்சு, இனி யாரும் அது பேயாட்டம் ஆடி இருக்கு. சரி நம்ம தோண்ட ஆரம்பிப்போம். இனிமேல் அந்த கிழவனாரை வச்சு நமக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஐயோ, என்னைய அறியாமல் அசன் தூங்கிட்டேனே. எப்பா தூங்கக்கூடாது. அப்போ முருகா வேமா அந்த புதையல் வந்துடுமாப்பா. எப்பா அடா இரும்பு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிச்சு முருகா. இனிமேல் நீ தேவையில்லை முருகா, நானே இந்த புதையல் எப்படியா பார்த்து எடுத்துக்கிறேன்.
ஆச்சி பெரிய புதையலா இருக்கும் போல. நல்லா உங்களுக்கு நீங்க லாட்டரி அடிச்சிருக்காச்சி, எங்களெல்லாம் மறந்துடாதீங்க.
ஆமா வள்ளி, இனிமேல் ஆச்சியோட லெவலே வேற மாதிரி ஆகுது. நம்ம கூட இனிமேலாம் பேசுவாங்களா மாட்டான்னு கூட தெரியல. ஆச்சி எங்கெல்லாம் மறந்துடாதீங்க, எங்களையும் கொஞ்சம் கவனிங்க அப்படியே.
அடி, எனக்கு இப்படி ஒரு யோகம் வரும் நான் நினைச்சு கூட பார்க்கலடி. இந்த வயசுல எனக்கு ஒரு இப்படி ஒரு யோகமாடி. சரி, ஏதோ ஆண்டவனா பார்த்து படி அளக்குறாண்டி.
ஐயோ, மேலே தூக்கிட்டு வந்தா இவங்க என்னன்னா நம்ம மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே. ஏக்கா சுமதி அக்கா, இந்த பெட்டி நீ தான்க்கா நல்லா தூக்க முடியும். சித்த இறக்கி வைக்கா.
அடியே அப்பயே சொன்னேன் புது ஆளெல்லாம் வீட்டுல சேர்க்காதன்னு. பாரு நம்ம வீட்டுக்கு பின்னாடியே குழிய தோண்டிட்டாண்டி. என்னத்தையும் எடுத்துட்டு வரானா இல்ல உள்ள வச்சானா என்னன்னு தெரியலடி. என்ன ஏதுன்னு கேளுடி அவங்கிட்ட.
இரியா சொட்ட தலையா, அவன் வந்தவனே தானே நமக்கு தெரியுது புதையல் இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி. அடே திருட்டு பையனே, ஏண்டா டே ஒரு வார்த்தை சொன்னியாடா இந்த இடத்துல புதையல் இருக்குன்னு சொல்லி? நீனா பார்த்து தூக்கிட்டு போயிடலாம் பார்க்குறியாடா? சரி சரி எடு எடு, புதையல் ஆளுக்கு பாதி பாதி எடுப்போம், இல்லைன்னா மொத்தத்தையும் நானே எடுக்கலாம் பார்க்குறேன்.
ஆச்சி, உனக்கு என்ன புதையல பாதி பாதி ஆகணும்? அதெல்லாம் கிடையாது. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நீ சாப்பாடு போட்டதுக்கெல்லாம் போகும்போது பார்த்து நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லி. புதையலன்னா உனக்கு பங்குனா கிடையாது, போ போ.
ஆச்சி இந்த பெட்டி ஃபுல்லா உங்களுக்கு தான் ஆச்சி, இது உங்க இடத்துல இருக்குது. அவன் என்னத்தையாவது சொல்லுவியா, அவனுக்கு தோன்ற கூலியா மட்டும் கொடுங்க.
உங்க இடத்துல இருந்தா அந்த புதையல் என்ன உங்களுக்கு சொந்தமாயிருமா? ஆனால் போங்க, எங்களோட முன்னோர்கள் வந்து போச்சு வச்சிருக்காங்க, அதனால இந்த புதையல் எனக்கு தான் சொந்தம்.
ஆச்சி அவன் அப்படிதான் என்னத்தையா சொல்லுவேன். ஆனா இப்ப இருக்கிறது உங்க பேர்ல இருக்குல்ல, என்னன்னு சண்டை போடுங்க நீங்க.
ஏய் நான் சொல்கிறேன் கேளுடா, பேசாம வந்து புதையலை வந்து ஆளுக்கு பாதி பாதி எடுப்போம், பிரச்சனை வேணாம். என்ன நான் சொல்கிறது?
புதையலா கிடைச்சிருக்குது. இத போய் ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் ஆபீசர்ட்ட கால் பண்ணி சொல்லணும். இவங்க பாட்டுல பணக்காரங்கள ஆயிட்டாங்கன்னா நம்ம நிலைமை இப்படியே தான் இருக்குது வருஷம் முழுக்க.
சரியாச்சி, நமக்குள்ள எதுக்கு சண்டை? சரி, இத்தனை நாள் வேற சோறு வேற போட்டிருக்கீங்க. சரி, ஆள் பாதி பாதி வேற எடுத்துக்குவோம். இதில் முதல்ல இதில் எப்படி திறந்து இது என்னென்ன இருக்கு வேணா பார்ப்போம்.
அப்பாடா, ஒரு வழியா என் வழிக்கு வந்துட்டேன். சரி வேகமா பார்த்தோம்னா அதில் என்ன இருக்கு பாப்பா.
ஆச்சி, யாரோ கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்த்து அப்படியே வெளியில அனுப்பிடுங்க ஆச்சி அவங்கள.
ஏ சொட்ட, என்ன எதுவும் போய் பாரியா, புதையல் வேற திறக்க போறோமே, எவனா வச்சு வந்துட போறாயா, என்ன எதுவும் போய் பாரு.
பாட்டி, உங்க வீட்டுல புதையல் கிடைச்சிருக்குன்னு எங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு. நாங்க அகழ்வாராய்ச்சில இருந்து வந்திருக்கோம்.
எங்களுக்கே இப்போதானே நியூஸே தெரியும், அதுக்குள்ள எவ்வளோ காட்டுத்தீ மாதிரி வெளியே போச்சுன்னு தெரியல.
வேற வீடா இருக்க போறியா? இது நானே ஓட்டி விடுற இருக்கேன், இங்க போய் புதையல் கிதையல்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அட்ரஸ கரெக்டா கேட்டு போங்க.
பாட்டி, உங்க வீட்டுல இந்த கொல்லப்புறத்துல குழிய தோண்டிருக்கீங்கன்னு எனக்கு நியூஸ் வந்திருக்கு. அப்புறம் வீடையும் சர்ச் பண்ணணும், எல்லா இடத்தையும் சர்ச் பண்ணணும்.
ஐயய்யா, குழிய தோண்டுனாங்க, குழிய மூடாம விட்டுட்டாங்களே. இவங்க வேற கண்டுபிடிச்சி தொலைஞ்சாலும் கண்டுபிடிச்சி தொலைஞ்சிருவாங்க போல. ஐயா, வீட்டுக்குள்ள ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லையா, வராதீங்க வராதீங்க.
ஏன் அந்த கிழமை பிடிச்ச பஸ் செயலுக்குள்ள போடு. சும்மா வீட்டுக்குள்ள புதையல வச்சு உட்காந்துருக்காங்க, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏய், நீ வந்து துறையாங்க.
ஐயோ, ரெண்டு பங்கா போடலாம் பார்த்தா இவங்க வந்துட்டாங்க. மொத்தத்துக்கு நாமத்தை போட வந்துட்டாங்களே. ஐயா, நானும் திறந்து திறந்து பார்த்தேன். இந்த பெட்டியை திறந்த மாதிரி திறக்க முடியவே மாட்டேதியா. நீங்களே பார்த்து திறந்துக்கிங்க. ஆளை விடுங்க சாமி.
அப்பா தம்பி, இந்த புதையல் எங்கள் இடத்துல தான்ப்பா கிடச்சிச்சு. பத்தாவது பேர் இந்த பையன் வந்து இந்த புதையல் எனக்கு தான் சொந்தம் சொந்தம் வேற சொல்கிறேன், நீனே பார்த்து பைசல் பண்ணி விடுப்பா.
ஏ பாட்டி, இந்த புதையல் யாருக்குமே சொந்தம் கிடையாது, கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம். என்ன புரியாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
ஐயோ போச்சே, தங்கம் வைடூரியம் என்னென்னமோ இருக்குதுன்னு தெரியல, அம்பட்டுமே கவர்மெண்ட்டுக்கு சொந்தங்கிறாங்க, அவ்வளோதான் போச்சே. ஐயோ
சார், பேசாமல் 3 பங்கா போட்டுக்குவோம் சார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்னையா என்னைய லஞ்சம் வாங்க சொல்றியா நீயே? அதெல்லாம் முடியாது, முழு புதையல் கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம்.
சார் சார் சண்டை போடாதீங்க சார், இங்க வந்து பாருங்க சார். வெறும் இரும்பு பெட்டிக்குள்ள பேப்பரும் காலெல்லாம் நாணயம் தான் கிடக்குது. இதுக்கு சண்டை போட்டு கிடக்காதீங்க, இங்க வாங்க.
என்னையா சொல்ற? பெட்டிக்குள்ள ஒண்ணுமே இல்ல, வெறும் காலனா நாணையா பழைய பேப்பரா கிடக்குது.
ஐயோ, இதுதான் இருக்கா பெட்டியில் ஒன்றுமே இல்லையே. ஐயா ஐயா, கவர்மெண்ட் அதிகாரியா, நீங்களே பார்த்துட்டு பெட்டியை தூக்கிட்டு போயிருக்கீங்க, எங்களுக்கு ஒன்றும் வேணாங்கய்யா.
ஆமாங்க, அந்த பெட்டி பார்க்கும்போது எனக்கே மனசு வலிக்குதுயா. இதை நான் பார்க்கக்கூடாது, என் தாத்தா உசுர விட்டான் போல இருக்கு. நீங்களே பார்த்து இந்த பெட்டியை பார்த்து எடுத்துகிட்டு போயிருங்கய்யா.
சார், இந்த பெட்டியை வச்சு நம்ம என்ன பண்றது? தானே பூஜை பண்ண முடியும். பேசாம காயலாங்கல்ல தூக்கி போட்டு போவோம் சார். வாங்க சார் போவோம்.
நான் சொல்றதை செய்யா, கவர்மெண்ட் நான் ரிப்போர்ட் கொடுக்கணும். பெட்டியை தூக்கிட்டு வாயா நீயே. ஒரு புதையலை எடுத்து கொடுத்து நம்ம ப்ரொமோஷனை வாங்கிடலான்னு பார்த்தா கடைசியில இப்படி ஆகி போச்சே. சரி சரி, நம்ம தலையெழுத்து என்ன இருக்கோ அதான் நடக்கும், போவோம்.